லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபர்யந்தாம் வந்தே குருபரம்பராம். யதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்யுதபதாம்புஜயுக்மருக்ம व्यामोगतस्तदितरानतृणाय मेने अस्मद्गुरोर्भगवतोऽस्य दैकसिन्धो ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்தளிர் மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேர் கருளாயே. எல்லாம் வல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் 4000 திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்ற வரிசையில் இன்றைக்கு 2126வது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வார் அருளிய பெரிய திருமொழியிலே 7ஆம் பத்திலே வரக்கூடிய 8ஆம் திருமொழியினுடைய 5வது பாசுரம், 675வது பெரிய திருமொழி பாசுரம், திருவழுந்தூர் பாசுரம் 35. முதலிலே தனியன் கலையாமி கலித்துவம்சம் கவிம் லோக திவாகரம் விஷயகோபி பிரகாசாபி ஆவித்யம் நிகதம் தம வாழி பரகாலன் வாழி கலிகன்றி வாழி குறையூர் வாழ்வேந்தன் வாழியரோ மாயோனை வாழ்வழியால் மந்திரம் கொள் மங்கையர்கோன் தூயோன் சுரமானவேல் நெஞ்சுக்கு இருள் கடி தீபமடங்கா நெடும்பிறவி நஞ்சுக்கு நல்ல அமுதம் தமிழ் நன்னூல் துறைகள் அஞ்சுக்கு இலக்கியம் ஆரண சாரம் பரசமய பஞ்சு கனலின் பொறி பரகாலன் பணுவல்களே எங்கள் கதியே ராமானுச முனியே சங்கை கெடுத்தாண்ட தவராசா பொங்கு புகழ் மங்கையர்கோன் இந்த மறையாயிரம் அனைத்தும் தங்குமணம் நீ எனக்கு தா. மாலை தனி வழியே பறிக்க வேணும் என்று கோலை பதிவிருந்த கொற்றவனே வேலை அணைந்தருளும் கையால் அடியேன் வினையை துணித்தருள வேணும் துணிந்து. 675வது பெரிய திருமொழி பாசுரம். சினம் ஏவும் அடலரியன் உருவம் ஆகி திரள் மேவும் இரண்யனது ஆகம் கீண்டு மனம் மேவு வஞ்சனையால் வந்த பேச்சு மாள உயிர் வவ்விய எம்மாயோன் காண்மின். இனம் மேவு வரிவளை கை ஏந்தும் கோவை ஏய் வாய் மரகதம் போல் கிளியின் இன்சொல் அனம் மேவும் நடைமடவார் பயிலும் செல்வத்தனி அழுந்தூர் நின்று உகந்த அமரர் கோவே.
முதல் இரண்டடிகள் பெருமாளை பற்றி, அடுத்த இரண்டடிகள் ஊரை பற்றி. கடைசி ரெண்டடி என்ன சொல்றாரு? இனம் மேவு வரைவழி கையேந்தும் கோவை எய்வாய் மரகதம் போல் கிளியின் சொல் என்று சொல்கிறார். கூட்டமாக அணிய பெற்ற கோடுகளுடைய வளையல்களை அணிந்த தம்முடைய கைகளிலே ஏந்தப்பட்டதும் கொவ்வைக்கனியை ஒத்த வாயுடையதுமான மரகத ரத்தனம் போல பச்சை நிறமுடான கிளையை போன்ற மதுரமான சொற்களையும் அன்னத்தை போல் நடையுடைய இளமகளிர்கள் மிகுதியாக இருக்கிற ஊர் என்கிற சிறப்பை பெற்ற திருவழுந்தூர் என்று அழகான பெண்கள் கையிலே கிளியோடு இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்று சொல்கிறார். மிகவும் சீற்றம் கொண்டாராம் பெருமாள். ஏன் சீற்றம் கொண்டார்? தன்னை அவன் நிகழ்கிறான் என்று இரண்டின் மீது அவருக்கு கோபம் கிடையாது. இங்க ரெண்டு இடமும் இருக்கு, ரெண்டு விஷயத்தை சொல்றார். ஒன்று இரண்யனை பற்றி சொல்கிறார், பின்னர் பூதனையை பற்றி சொல்கிறார். இந்த ரெண்டு இடத்துலையுமே ஒரு கோபம் என்னன்னா, இரண்யன் மீது கோபம் என்னன்னா, பிரகலாதனுக்கு சொல்லொணாத துன்பங்களை விளைவித்தான் அந்த இரணியன். மிகப்பெரிய தவங்களை செய்தான் அவன். அந்த தவத்தின் காரணமாக யாராலும் வெல்ல முடியாது என்கிற வரத்தை பெற்றதோடு மட்டுமல்லாமல் உலகிலே பிரம்மனுடைய சிருஷ்டியிலே எதிலாலும் மரணமடையக்கூடாது என்று கேட்கிறான். பிரம்மாவும் கொடுத்து விடுகிறார். ஏன் கொடுக்கிறார் என்றால் அவருக்கு தெரியும், தானே ஒருவனால் படைக்கப்பட்டவன், இந்த மடையனுக்கு நான் தான் எல்லாம் நினைச்சிட்டு இருக்கான், எனக்கு மேல ஒருத்தன் இருக்கான் அவனுக்கு தெரியாம இருக்கிறதுனால பரவாயில்ல, நான் என்ன கொடுத்தாலும் என்னை காப்பாத்துறதுக்கு என் அப்பன் இருக்கிறான், அவனுடைய தொப்பிலிருந்து தொப்புளிலிருந்து வந்தவன் நான், தாமரை தண்டு வழியாக, எனவே என்னை படைத்த ஒருவன் இருப்பதனால் நான் கவலைப்படவில்லை என்று வரத்தை கொடுத்தான். அதனாலேயே அதுவரையிலே பிரம்மனுடைய படைப்பிலே இல்லாததான உடம்பு நரசிங்கமாக தலை சிங்கமாகவும் உடல் மனித உடலாகவும் தோன்றக்கூடிய அவதாரம் எடுத்தான். ஏனென்றால் பக்த பிரகலாதனுக்கு அவன் செய்த கொடுமையை போர்த்தான். அதே போல்தான் பூதனை மேல் என்ன கோபம் என்றால், தன்னோடு விளையாடுவதற்கு உகந்த பசங்களா இல்லாத அளவுக்கு தன்னுடைய முளைப்பாலை கொடுத்து அவளை எல்லாம் கொன்று போட்டாளே, இவளை கொன்றே தீர வேண்டும் என்று மனதிலே வஞ்சகத்தோடு வந்த அவளை பாலை குடிப்பது போல் வஞ்சகமாக இவனும் அவளை கொன்றான். அப்படி கவர்ந்த பெருமாள் தான் அழகான பெண்கள் இருக்கக்கூடிய இந்த திருவழுந்தூர் என்கிற ஊரிலே எப்படி இருக்கிற பெண்கள் அன்னம் போல நடை நடக்கிறார்களாம், கிளியை போல மதுரமான சொற்களை சொல்கிறார்களாம். மதுரை மரகதம் போல் என்றால் பச்சை நிறமான கிளியை மரகதம் என்று வர்ணிக்கிறார். மரகத ரத்தனம் போல பச்சை நிறமான கிளி எப்படி கொஞ்சி கொஞ்சி பேசுமோ அப்படி கொஞ்சி பேசக்கூடிய தன்னுடையான பெண்கள் இருக்கக்கூடிய திருவழுந்தூரை உகந்து வந்து இருக்கிறான் பெருமாள் என்று சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். மீண்டும் ஒரு முறை பாசுரத்தை சேவிக்கலாம். சினமேவும் அடலரியின் உருவமாகி திரள்மேவு இரண்யன் தாகம் கீண்டு மனமேவு வஞ்சனையால் வந்த பேச்சு மாய மாள உயிர் வவ்விய எம் மாயோன் காண்மின். இந்த மாதிரி சேட்டையெல்லாம் மாயத்தனமாக இருக்கக்கூடிய பெருமாளால் தான் செய்ய முடியும். அப்படிப்பட்ட மாயோன் இருக்கக்கூடிய ஊர் இனமேவு வளர்க்கை வரி வளர்க்கை ஏந்தும் கோவையை கோவை ஏய்வாய மரகதம் போல் கிளியின் சொல்.
அனமேவு நடைமடவார் பயிலும் செல்வத் தனியழுந்தூர் நின்றுகந்த அமரர் கோவே. அன்னம் போல மெல்ல நடக்கக்கூடிய பெண்கள், கிளியை போன்ற சொற்களை பேசக்கூடிய பெண்கள் நிறைந்திருக்கிற திருவழுந்தூரிலே முன்னொரு காலத்திலே நரசிங்கமாக அவதரித்தவனும் கண்ணனாக அவதரித்தவனும் விரும்பி வந்து தங்கியிருக்கிறான், சென்று பாருங்கள் என்று சொல்லுகிறார் ஆழ்வார். நாளை அடுத்த பாசுரம். காயேன வாச்சா மனசேந்திரியர்வா அவ்யாத்தனாவா பிரகதே சுபாவாது கரோமி யத்தத் சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயேதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகலவிதமான பாவங்களும் தோஷங்களும் நிறைந்ததாக உணர்ந்துடைய இருந்த போதிலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனையும் உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் வருவதற்கு அருள் புரிவாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.